ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணவனும் மனைவியும் எப்படி சண்டை வராமல் குடும்பத்தில் நிம்மதியாக வாழ்கிறதுங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, கணவனும் மனைவியும் ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து வாழணும். இந்த மனைவிகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சண்டை வந்தால் கூட கணவனுக்கு வந்து பேசுகிறதுக்கே வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப கணவன் என்ன பண்ணுவாங்க, சரி இவள்கிட்ட வாயை திறந்தாலே சண்டை, வாயே திறக்க வேண்டாம், நம்ம அமைதியாகவே போயிடுவோம்னு அப்படியே இருந்து இருந்து பூம்பு மாடு மாதிரியே ஆயிடுறாங்க. அப்போ மனைவிகள் என்ன பண்ணுறாங்க, நான் எது சொன்னாலும் நீ ஒன்றுமே சொல்ல மாட்ட, நீ ஆமாஞ்சாமி மாடு, நீ உங்கள் அம்மா சொன்னாலும் அப்படி தான் கேட்ப, நான் சொன்னாலும் இப்படி தான் கேட்ப, உனக்கு நீ ஆம்பளையா அப்படிங்கிற கொஷின்ஸ்லாம் அவங்க கேட்பாங்க. நம்ம வந்து அப்படி பண்ணாமல் அவங்களும் பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதி இருக்கும். அப்புறம் எல்லா மனைவிகளுமே என்ன பண்ணுவாங்க, என்னோடய பிறந்த நாளை நீ ஞாபகம் வச்சுக்கல, கல்யாண நாளை தப்பாக சொல்கிற இப்படின்னு சொல்லி ஒரு சண்டை வரும். அப்போ நம்ம வந்து கணவனே வந்து நீ ஏன் பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்லணும், கல்யாண நாளைக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு பண்ணாமல் ஒரு சேஞ்சாக மனைவிகள் கொடுங்க. இந்தாப்பா உன் பிறந்த நாளாக இந்த கிஃப்ட்டு உனக்கு இதானே பிடிக்கணும் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கொடுங்க. கல்யாண நாளாக உங்களுக்கும் கல்யாண நாள், கணவனுக்கும் கல்யாண நாள் தானே, நீங்கள் முன்னாடியே போய் இந்தாப்பா கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி கொடுங்க. இதை மாதிரி ஒரு வருஷம் நீங்கள் அப்படி பண்ணுனீங்க அப்படின்னா அடுத்த நட கண்டிப்பாக கணவன்மார்கள் மாறிடுவாங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செய்வாங்க. அப்புறம் வந்து சாதாரணமாகவே ஒரு குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னா, நீ பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டா அம்மாவுக்கு சப்போர்ட்டா அப்படிங்கிற ஒரு தர்ம சங்கடமான கேள்விகள்லாம் வந்து கணவன்கிட்ட எல்லா மனைவிகளுமே வைப்பாங்க. அதனால் குடும்பமே தனியாக பிரிஞ்சு போகிற குடும்பம்லாம் இருக்குது. அப்படி இல்லாமல் சரி இவ்வளோ நாள் வளர்த்தாங்களா அவங்க அம்மா, சரி நம்ம கொஞ்சம் பொறுமையாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது தான் கேட்பான் கணவன். மனைவியை தான் கணவனுக்கு பிடிக்கும். அது வந்து அறிவியல் படியே அந்த உலகத்தோட நியதிப்படியே ஒரு கணவனுக்கு அம்மாவை விட மனைவியை தான் பிடிக்கும். அந்த ஸ்டேஜுக்கு அவனே வந்துடுவான். அதுக்குள்ளவே நீங்கள் பறந்து எனக்கு நீ சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற அப்படி இப்படின்னு சொல்லி ஆண்களுக்கு வந்து ஒரு கணவனுக்கு வந்து ஒரு நிம்மதியே இல்லாமல் ஆக்கிடுறீங்க. அதனால தான் வந்து அவன் வந்து வாயே திறக்காம அப்படி இருந்துடுறான். அப்புறம் வந்து நீங்கள் வந்து கணவனை வந்து நீ என்ன ஆம்பளையா, உன்னால் முடியாதா அப்படிங்கிற கொஷின்ஸ்லாம் நீங்கள் கேட்கவே கூடாது. நீ ஆம்பளையா அப்படின்னு கேட்டீங்கனாலே அவனுக்கு வந்து ஒரு மடங்கு ஒம்பது மடங்கு கோபம் வரும் உங்கள் மேலே. அந்த மாதிரி அவங்களுக்கு மரியாதை குறைவான வார்த்தைகளை நீங்கள் பேசாமல் இருந்தீனாலே கணவன்கள் வந்து மனைவியை வந்து மரியாதையாக நடத்துவாங்க. அப்புறம் என்னென்னா, கணவனுக்கு கணவன் தான் வந்து நமக்கு எல்லாம் சம்பாரித்து கொடுக்குறாரு, நம்மளை நல்லா பார்த்துக்கிறாரு, குடும்பத்துக்காக ஓடி உழைக்கிறாரு, எல்லாமே பண்ணுறாரு. அவருக்காக நீங்கள் வந்து கொஞ்ச நாளை அமைதி காத்து அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னு வாய் விட்டு கேட்டு, சரி அவர் உங்கள் மேலே பாசம் வச்சு இல்லையா, நீங்கள் அதுக்கு மாறாக போய் எப்பா என்னப்பா வேணும், என்ன செய்ய, உனக்கு என்ன பிடிக்கும் அதை செய்கிறேன், இப்படி இப்படி சாப்பாடு நல்லா இல்லையா, சரி நான் இதை மாற்றிக்கிறேன்ப்பா அப்படின்னு ஒரு தடவை சொன்னால் கூட கணவனுங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மனைவிமார்கள் வந்து அந்த அந்த இதை செய்கிறதே கிடையாது. நம்ம எதுனாலும் சாப்பாடு நல்லா இல்லையா அப்படின்னா, ஆமாம் நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான் சொல்லுவ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி சொல்லவே கூடாது.
சரி நான் மாற்றிக்கிறேன், அடுத்த நட உப்பு கரெக்டாக போடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அடுத்த நட நம்ம சொன்னாலும் அவள் வந்து ரெக்வஸ்ட்டாக தான் போகிறா. அதனால் வந்து நம்ம வந்து நல்லா இருக்குப்பா, நீ எப்படி நல்லா நீங்கள் நல்லா இருக்கீங்க, சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கூட நல்லா இருக்குமா அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. நம்ம பேசுகிறதுனால தான் அவங்க ஒரு ரெண்டு மடங்கு பேசுகிறாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கணவன் தானே அப்படின்னு இருக்கணும். கணவன்களும் என்ன பண்ணணும், மனைவி வந்து வேறு இடத்துலேருந்து வந்தவ, அவ வந்து நீங்கள் தான் இங்கே இருக்கிற செடி, மனைவி வந்து வேறு இடத்துலேருந்து கொண்டுட்டு வந்து இங்கே புதுசாக நட்டு வச்சிருக்க செடி. அப்போ புதுசாக வந்திருக்க செடிக்கு தான் நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் சப்போர்ட் கொடுக்கணும். நீங்கள்லாம் அந்த பழைய சூழ்நிலையிலே இருக்கீங்க. மனைவிங்கிறப்ப வேற ஒரு குடும்பத்துலேருந்து வந்து இங்கே புதுசாக அவளை தான் நீங்கள் ஸ்டடி பண்ணுறதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணி கொஞ்ச நாள் சப்போர்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா எல்லா குடும்பத்து மேலேயும் பெண்கள் வந்து பாசமாக இருப்பாங்க. குடும்பத்தில் பிரச்சனையே இருக்காது. ஆனால் ஆண்களும் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி சின்ன சின்னது பண்ணுறப்ப தான் மனைவிகள் வந்து எல்லாத்துக்கும் இவன் இப்படி தான் அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. அப்படி இல்லாமல் கணவனும் மனைவியும் இவளுக்கு கொஞ்ச நாள் விட்டு கொடுப்போம், கொஞ்ச நாள்ல இவ சரியாயிடுவா அப்படின்னு கணவனும் விட்டு கொடுக்கணும். மனைவியும் இப்போ தானே நம்ம வந்திருக்கோம், அவர் தானே குடும்பத்துக்காக கஷ்டப்படுறாரு, சம்பாதிக்கிறாரு, நம்மளும் கொஞ்சம் விட்டு கொடுப்போம் அப்படின்னு இருந்தால் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது.